அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஆஹ் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வந்து இலங்கையில் ரொம்பவும் முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னர் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் முற்று முழுவதுமாக நிராகரித்து பல புதிய முகங்களை, ஆஹ் புதிய கல்வி தகமைகளை படைத்த பலரை வந்து ஆஹ் பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆஹ் அந்த வகையில் தான் ஆஹ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த காலங்களில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த பல்வேறு விதமான ஆஹ் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை ஆஹ் மக்களுக்கு அம்பலப்படுத்திய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் ஆஹ் யாழ்ப்பாணத்திலிருந்து இப்போது ஆஹ் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் தொடர்பான தகவல்களையும் தொடர்ந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்திற்கு போகக்கூடிய அந்த பாராளுமன்ற வளாகத்திலிருந்து அஹ், மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை இந்த காணொலிக்கு பிறகு நான் இணைச்சிருக்கிறேன். எனவே தொடர்ந்து வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழீழத்திலிருந்து. நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமராண்டபடியாக பேக் கேமராவிலையும் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි පාර්ලිමේන්තු ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිසුන්ට එන්න උள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது, அதுக்கும் மேலே thank you. பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன், பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன். உள்ளே போகிறதுல சரியான சந்தோஷமாக இருக்குது. பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம், ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஓட் பண்ணாதன்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆட்களுக்கு பார்லிமெண்ட் இப்படித்தான் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான், ரெண்டு தரம் மூணு தரம் வந்திருக்கேன். நீங்களும் இதை பார்க்கணும். இந்த இது இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும். என் மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால் வர்ணிக்க இயலாது. அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. பாதம் மாறிட்டு, ஐயையோ பாதம் மாறிட்டு பொறுக்கடாது இருப்போம். அது வெளியே போற மாதிரி. ஆ அங்க கிடக்கு. ஆ right, wait.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம். சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் பார்லிமெண்ட்டுக்கு போறதோ? ஓகே, பார்லிமெண்ட்டுக்கு போறோம். எஸ், போலீஸ் මන්ත්‍රී කෙනෙක්.
ආ සර් සර්.
ඔව්, ඩොක්ටර් අර්චුනා.
සර් කවුද සර්?
ඩොක්ටර් අර්චුනා.
ආ හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී මන්ත්‍රී පැත්තෙන් යනවා නම් වමට ගිහිල්ලා යන්න ඕන සර්.
හරි. වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝඩ් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඔව්, මේ ඔය ඉස්සරහම බෝඩ් එක දාලා තියෙනවා. ගිහින් ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ යන්න පුළුවන්.
හරි. Thank you. උසනයි. லாங்குவேஜ் முக்கியம். பாராளுமன்றமா இருந்தாலும் அங்கே சிங்களத்துல கூட எல்லாரும் கதைப்பினம், தமிழாக்களும் இருக்கிறோம் கன பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும், தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. அந்த வலியோடையும் கவலோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கேன். Thank you so much. இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போறதுக்கு காரணமாக இருந்த மேதகு விற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை எங்களுடைய அந்த போராட்டத்தால honourable members of parliament only போட்டு கிடக்கு. இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இடப்பக்கம் திருப்புறதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். இது வந்து staff entrance and public entrance. So members of parliament இந்த பக்கம் போகணும். நன்றி, thank you. சரியான சந்தோஷமா இருக்கு. இதான் எங்களோட பார்லிமெண்ட், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எங்கண்ட வழியில வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில அவர்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். சிங்கள மக்கள் சரியா நல்லவர்கள். සිංහල මිනිස්සු ඇත්තටම හරි හොඳයි. ඒ නිසා මං හිතන්නේ කිසි අවුලක් නැතුව ඉස්සරහට අපේ ජනතාව, සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට ඉන්න පුළුවන් කියලා. ඒකට සම්පූර්ණම සපෝට් එක මම දෙන්න යන්නේ. Thank you.